அச்சு பண்பாடு பிரபந்தங்கள் 1800 முதல் 900 வரையிலான என்ற தலைப்பினை கொண்டுள்ளது. ஆய்வு மூலங்களும் ஆய்வு எல்லையும். 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பாகி அச்சு நூல்களாக வெளிவந்து இன்று கிடைக்கப் பெறுகின்ற அத்துணை பிரபந்த அச்சு பிரதிகளும் இவ்வாய்வின் மூலங்களாக அமைகின்றன. தமிழில் அச்சு பண்பாட்டு வரலாறு தொடர்பாக வெளிவந்துள்ள ஆய்வு நூல்கள், கட்டுரைகள், ஆய்வேடுகள் போன்றவை துணைமை ஆதாரங்களாக இவ்வாய்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. ஆய்வு பொருள். தமிழ் நூல் விவர அட்டவணை பதிவுகளின் அடிப்படையில் பிரபந்தங்களின் வரலாற்றை தொகுத்தல் மற்றும் தனிநபர் சார்ந்த பிரபந்த பதிப்புகள் குறித்தான சில ஆய்வுகள் தமிழில் இதுவரை முன்னெடுக்கப்பட்டு வந்துள்ளன. இருப்பினும் கால எல்லைக்குள் ஒட்டுமொத்தமாக பிரபந்தங்களை தொகுத்து அதன் அடிப்படையில் பதிப்பு வரலாறுகளை எழுதுதல், பதிப்பு நெறிமுறைகளை அவதானித்தல், சமூக வரலாறு போன்றவைகள் எழுதும் முயற்சிகள் இதுவரை நடைபெறவில்லை. அதை கருத்தில் கொண்டு பிரபந்த நூல்களின் பதிப்பு வரலாறு மற்றும் அதன் சமூக பின்புலங்கள், பதிப்பு முறைகள் இவ்வாய்வின் பொருள்களாக அமைகின்றன. இந்த அச்சு பண்பாடு சார்ந்து முந்தைய ஆய்வுகள். 19ஆம் நூற்றாண்டு தமிழ் இலக்கியம் மயிலை சீனி வேங்கடசாமி, அச்சும் பதிப்பும் மாசு சம்பந்தன், உவேசாவின் சங்க இலக்கிய பதிப்புகள் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், உவேசாவின் காப்பிய பதிப்புகள் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், உவேசாவின் இலக்கண பதிப்புகள் உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், உவேசாவின் சிற்றிலக்கிய பதிப்புகள் ஆய்வில் நெறிஞர் ஆய்வேடு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம், தமிழில் பிரபந்த உருவாக்கம் தமிழ்நூல் விவர அட்டவணை பதிவுகள் சென்னை பல்கலைக்கழகம், அறியப்படாத தமிழ் பதிப்பு ஆளுமைகள் ஆய்வு ஆவணம் பரிசல் பதிப்பகம் ஆகியவைகள் வெளிவந்துள்ளன. ஆய்வு நோக்கம். 19ஆம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்களின் வருகையின் ஊடாக அச்சு பண்பாடு தமிழில் உருப்பெற்றது. அச்சு இயந்திரத்தின் பயன்பாடு தமிழ் புலமைச் சூழலில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தியது. ஓலைச்சுவடி மரபு, திண்ணைப்பள்ளி மரபு ஆகிய நிலவுடைமை செயல்பாடுகள் பள்ளிக்கூடம் மற்றும் அச்சு மரபு என உருமாற்றம் பெற்றது. அச்சு இயந்திர வருகை மூலம் எழுத்து பயிற்சிக்கான தளங்கள் பெரிதும் விரிவடைந்தன. எழுத்தை அறிந்ததன் மூலம் வாசிப்பு என்னும் புதிய மரபு உருப்பெற்றதன் மூலம் சுவடிகளில் இருந்து அச்சு வாகனம் ஏறும் வாய்ப்பு உருவானது. அச்சுக்கூடங்கள் உருவாயின. புத்தகங்கள் அச்சிடப்பட்டன. குறிப்பாக பாடப்புத்தகங்களே மிகுதியாக அச்சிடப்பட்டன. ஓலைச்சுவடிகள் இருந்த இடத்தில் புத்தகங்கள் இடம்பெறத் தொடங்கின. அதன் மூலம் புதிய மரபு தமிழில் உருவானது. இத்தகைய புலமைத்துவ செயல்பாடுகளில் சிற்றிலக்கிய பதிப்புகள் முக்கியத்துவம் பெறுவதாக உள்ளன. இதன் பொருட்டு 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பிக்கப்பட்டுள்ள பிரபந்தங்கள் அச்சான வரலாற்றின் ஊடாக தமிழ் சமூக வரலாற்றை கட்டமைக்கின்ற நோக்கில் இவ்வாய்வு நிகழ்த்தப்படுகிறது. ஆய்வு அணுகுமுறை. 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பான அனைத்து நூல்களையும் தொகுத்து பதிப்பாளர்களின் வரலாறு, பதிப்பு நிறுவனங்களின் வரலாறு, பதிப்பக வரலாறு போன்றவைகளை ஆராய்வதால் வரலாற்று முறையிலும், தொகுத்து காண்பதால் தொகுத்தல் முறையிலும், பதிப்பு நெறிகளை விளக்குவதால் விளக்க முறையிலும், விமர்சனம் மற்றும் திறனாய்வு முறையை மேற்கொண்டு இவ்வாய்வு நிகழ்த்தப்பட இருக்கிறது. ஆய்வின் பயன். தமிழில் பதிப்பாசிரியர்கள் என்றாலே செவ்விலக்கியங்களை பதிப்பித்த உ.வே. சாமிநாத ஐயர், சி.வை. தாமோதரம் பிள்ளை, வையாபுரி பிள்ளை போன்ற பதிப்பாசிரியர்களே அறியப்பட்டவர்களாக இருக்கின்றனர். இந்த அடிப்படையில் அறியப்படாத பல பதிப்பாளர்கள், பதிப்பகங்கள் தமிழில் அறியப்படாதவாக இருக்கின்ற காரணத்தால் இந்த பிரபந்தங்களை பதிப்பித்த பதிப்பாசிரியர்கள் தமிழில் பல நூறு ஆசிரியர்கள் அறியப்படாமலே இருக்கின்றன. அந்த அறியப்படாத பதிப்பு ஆளுமைகளை தமிழுக்கு அறிமுகப்படுத்தும் நோக்கிலும், தொடக்க கால பதிப்புகள், பிறகு அச்சு பரவலாக்கம் அடைந்த பின்பு ஏற்பட்ட பதிப்புகள், அந்த பதிப்புக்கான காரணங்களை கண்டடைவதும் இதன் நோக்கமாக இருக்கின்றன. சிற்றிலக்கிய செவ்விலக்கிய பதிப்புகளின் பதிப்பு நெறிமுறைகளை ஒப்பிட்டு பார்ப்பதற்கான தேவையை நிறைவு செய்யும் வகையிலும் இந்த ஆய்வு பயன் இருக்கிறது. சமய நிறுவனங்களின் பதிப்பு முயற்சிகள் இதன் வழியாக கண்டடையப்படுகின்றன. தனிநபர் பதிப்புகளின் பதிப்பு முயற்சியும் இந்த ஆய்வேட்டின் வழியாக அறியப்பட இருக்கின்றன. 19ஆம் நூற்றாண்டின் கல்வி, சமூக, பண்பாட்டு வரலாறு, சமய நிறுவனங்களின் வரலாறு போன்றவைகள் 19ஆம் நூற்றாண்டு பதிப்பு நெறிமுறைகள் போன்றவைகள் ஒரு சேர தொகுத்து இந்த ஆய்வேட்டின் வழியாக கண்டடையப்பட இருக்கின்றன. ஆய்வேட்டின் அமைப்பு முன்னுரை முடிவுரை நீங்களாக 4 இயல்கள் இதில் அமைக்கப்பட இருக்கின்றன. தமிழ்ச் சமூக வரலாற்றில் சிற்றிலக்கியங்களின் உருவாக்கம் இயல் 1. இயல் 2 அச்சு ஊடகமும் சிற்றிலக்கிய பதிப்பு வரலாறும். 3 சிற்றிலக்கிய பதிப்பு நெறிமுறைகள். 4 சிற்றிலக்கிய ஆய்வு வரலாறு. இயல் 1. தனிப்பாடல் நெடும்பாடல் எனும் இரு வகையான பாடல் மரபினை அடிப்படையாக கொண்டு உருவான பிரபந்தங்கள் பக்தி இலக்கிய காலத்திற்கு பிறகு மிக செழுமையான வளர்ச்சியை பெற்றது. பிரபந்த இலக்கியத்திற்கான கூறுகள் செவ்விலக்கிய காலம் தொடங்கி பக்தி காலம் வரையுள்ள பல்வேறு இலக்கிய ஆக்கங்களின் கூறுகளை உள்வாங்கிக் கொண்டு தனி பிரபந்தங்களாக உருவாக்கப்பட்டது. இவ்வகையான பிரபந்தங்கள் பொருண்மையாலும் பாவகையாலும் எண்ணிக்கையாலும் ஒன்றுக்கொன்று வேறுபட்டும், பொருண்மை மற்றும் வடிவ அமைப்பால் ஒன்றுக்கொன்று வேறுபட்டும், பொருண்மை மற்றும் வடிவ அமைப்பால் ஒன்றுக்கொன்று ஒத்தும் ஒரே வகையான இலக்கியங்களாக அமைகின்றன. இத்தகைய தன்மை உள்ள இவ்விலக்கிய உருவாக்கத்தினை இனக்குழு சமூக உருவாக்க மரபு, சிற்றரசு கால சமூக உருவாக்க மரபு, பேரரசு கால உருவாக்க மரபு, இறைமரபு பக்தி இலக்கிய காலம், ஜமீன்தார் உருவாக்க மரபு, காலனிய கால உருவாக்க மரபு, புலமை மரபு, புதிய உருவாக்கம் ஆகிய தன்மைகளில் ஆராய்வதாக இவ்வியல் அமைகிறது. அச்சு ஊடகமும் சிற்றிலக்கிய பதிப்பு வரலாறும். 19ஆம் நூற்றாண்டுக்கு முன்பே 16, 17, 18ஆம் நூற்றாண்டுகளிலே அச்சு இயந்திரங்கள் நமது நாட்டில் வந்திருந்த போதிலும் அந்நூற்றாண்டுகளில் தமிழ் நூல்கள் அச்சிடப்படாமல் கிறித்துவ சமய நூல்கள் மட்டுமே அச்சிடப்பட்டன. அக்காலத்தில் அச்சு இயந்திரங்கள் கிறித்துவ பாதிரிமார்களிடத்தும் போர்ச்சுகீசு, பிரான்ஸ், ஆங்கில ஆட்சியாளர்களிடத்தும் இருந்தன. நம் நாட்டவர் கையில் அச்சு இயந்திரங்கள் அக்காலத்தில் இல்லை. 1835ஆம் ஆண்டிலேயே சுதேசிகள் அச்சுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டு தமிழர்கள் தங்களது நூல்களை அச்சில் பதிப்பிக்க தொடங்கினர். இத்தகைய சூழலில் தொடங்கிய சிற்றிலக்கிய பதிப்புகளின் பல்வேறு பதிப்பகத்தின் வரலாற்றையும், பதிப்பு ஆளுமைகளின் வரலாற்றையும், பதிப்பான நூல்களின் சமூக தேவைகளையும், அகப்புற காரணிகளையும், சமய நிறுவனங்களின் பதிப்பு முயற்சிகள், தனிநபர் பதிப்பு முயற்சிகள் 19ஆம் நூற்றாண்டின் சமகாலத்தில் உருவாக்கி பதிப்பான நூல்களின் பதிப்பித்த பதிப்பாசிரியர்கள் வரலாற்றையும், 19ஆம் நூற்றாண்டில் உருவாக்கமடைந்த சமயஞ்சாரா பிரபந்தங்களின் வரலாறு, பிரபந்த படைப்பாக்கத்தில் பதிப்பில் பெண்களின் பங்களிப்பு போன்றவைகளை ஆராய்வதாக இவ்வியல் அமைகிறது. பதிப்பு நெறிமுறைகள். ஓலைச்சுவடிகளில் இருந்து அச்சுப்பிரதிக்கு மாறுகின்ற பொழுது அச்சாக்கமடைகின்ற அந்த பிரதிகளில் ஏற்படும் மாற்றங்கள், எவ்வாறு உள்வாங்கப்பட்டு இருக்கிறது என்பதும், வாசிப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள், ஓலைச்சுவடிகளிலிருந்து அச்சாக்கம் பெறும்போது எழுத்துகளில் புள்ளியிடும் முறை, குறியீடுகளை பயன்படுத்துதல் போன்ற பல்வேறு முறைகளை ஆராய்வதும், நூல் அட்டை முகப்பு பக்கம் உருவாக்கும் முறைகள், பதிப்புரை அமைத்தல், நூலினை மேலும் விளங்கிக் கொள்வதற்கான பல்வேறு வகையான அகராதிகளை பதிப்பில் உருவாக்குதல், சுவடியில் இருந்தவற்றை அப்படியே அச்சிடுதல் முறை, சீர்பிரித்து அச்சிடுதல், பிரதிபேத ஆராய்ச்சிகளை செய்து பதிப்பித்தல், பதிப்புக்கான மறுப்புரைகள் ஏற்படும் போது இருக்கின்ற பதிப்பு முறைகள் போன்றவைகளையும், 19ஆம் நூற்றாண்டில் சமகால பதிப்பாசிரியர்கள் தாமே எழுதி தாமே பதிப்பிக்கின்ற பணுவல்களின் பதிப்பு முறைகளையும், சைவ சமய நூல்கள், கிறித்துவம், இஸ்லாம் போன்ற நூல்கள் எத்தகைய பதிப்பு முறைகளை உள்வாங்கிக் கொண்டு இயங்கியிருக்கின்றன என்பதையும், நூல்களில் வடிவமைக்கப்படும் விளம்பர பகுதிகள் மற்றும் இன்னும் பிற விற்பனை சார்ந்த செய்திகள் ஆகியவைகள் எவ்வாறு அமைக்கப்படுகின்றன போன்ற தகவல்கள் பதிப்பு நெறிமுறைகள் என்ற இந்த இயலில் ஆராயப்பட இருக்கின்றன. ஆய்வு வரலாறு. பழந்தமிழ் இலக்கியங்களைப் போலவே பிரபந்தங்களும் தமிழ்ச் சூழலில் பயிலப்பட்டும் ஆய்வு செய்யப்பட்டும் வந்துள்ளன. இங்ஙனம் பிரபந்தங்கள் காலந்தோறும் ஆய்வு செய்யப்பட்டு வந்துள்ள முறைமைகளை எடுத்துரைப்பதும், பிரபந்த ஆய்வுகள் பற்றிய மதிப்பீட்டை அளிப்பதும், பிரபந்தங்களில் முன்னெடுக்க வேண்டிய ஆய்வு களங்களை கண்டடைவதும் இவ்வேலையின் நோக்கமாகும். தமிழ் ஆய்வுச் சூழலில் நிகழ்த்தப்பட்டுள்ள பிரபந்த ஆய்வுகள் நூல்கள், ஆய்வேடுகள் என்ற அமைப்பில் சேகரிக்கப்பட்டு அவற்றின் ஆய்வு எல்லை, ஆய்வு பொருண்மை அடிப்படையில் தொகை வகை செய்யப்பட்டு அவற்றின் மீதான மதிப்பீடு செய்யப்படுகிறது. ஒட்டுமொத்த பிரபந்தங்களின் மீதான பொதுநிலை ஆய்வுகள், தனியோர் இலக்கிய வகையின் மீதான ஆய்வுகள், தனி இலக்கிய பணுவல் மீதான ஆய்வு, பிரபந்தங்கள் தொடர்பான தனி ஆளுமை குறித்தான ஆய்வுகள், பாட்டியல் மற்றும் பிரபந்தங்களின் ஒப்பீட்டு ஆய்வுகள், யாப்பமைப்பு அடிப்படையிலான ஆய்வுகள், பக்தி இலக்கிய அடிப்படையிலான ஆய்வுகள், கலை சார்ந்த நோக்கில் நிகழ்ந்திருக்கும் ஆய்வுகள் போன்ற பல்வேறு தன்மைகளில் சிற்றிலக்கியங்கள் நிகழ்ந்திருக்கும் ஆய்வுகளை தொகுத்து அவைகளை விமர்சனம் செய்து இன்னும் செய்ய வேண்டிய ஆய்வு களங்களை சுட்டி காட்டுவதும் இவ்வியலின் நோக்கமாக இருக்கின்றன. தொகுப்புரை. 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பான பிரபந்த அச்சுப்பிரதிகள் மற்றும் தமிழில் வெளிவந்துள்ள சிற்றிலக்கிய ஆய்வுகளை கொண்டு இயங்கும் இவ்வாய்வானது பகுக்கப்பட்ட இயல்கள், அதனுள் முன்வைக்கப்பட்ட தரவுகள் மற்றும் விமர்சனங்கள், மதிப்பீடுகள் ஆகியவற்றின் துணை கொண்டு பெறப்பட்ட முடிவுகளை இவ்வாய்வு தனது முடிவுரையாக கொள்ள இருக்கிறது. துணைநூற் பட்டியல். 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பான பிரபந்த பணுவல்கள் மற்றும் இதுவரை வெளிவந்துள்ள சிற்றிலக்கிய ஆய்வு நூல்கள், ஆய்வேடுகள், கட்டுரைகள் போன்றவைகள் முதன்மை மற்றும் துணைமை ஆதாரங்களாக இவ்வாய்வில் கொள்ளப்படுகின்றன. பின்னிணைப்பு. 19ஆம் நூற்றாண்டில் பதிப்பான சிற்றிலக்கிய நூல்களின் முகப்பு பக்கங்கள் மற்றும் நூல்களின் பட்டியல்கள் வகைத்தொகை செய்யப்பட்டு இவ்வாய்வேட்டின் பின்னணிப்புகளாக கொடுக்கப்பட இருக்கின்றன. நன்றி மேடம்.
நன்றி முரளி, சீக்கிரமா முடிச்சிட்டீங்க. அதாவது கருத்து கேட்கும்போது ஷேர் பண்ணிக்கிறதுனா பண்ணிக்கலாம்.
சரிங்க மேடம். இது சார்ந்த ஆலோசனைகள், கருத்துகள் இருந்தால் தெரிவிக்கலாம்.
ஜவஹர் சார், ரவிக்குமார் சார் இருக்காங்க. ஜவஹர் சார் யாராவது பேச.
ஐயா வணக்கங்க ஐயா.